ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அருமையான பூண்டு பொடிங்க. பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா? பூண்டு உரிக்காமல் செய்ய போகிற பூண்டு பொடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு 2 பெரிய பூண்டு நான் சும்மா தோலெல்லாம் எடுக்கலை, அப்படியே பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு உளுந்து, ஒரு 10 to 12 மிளகா, பெருங்காயம், கொஞ்சம் தேங்காவும் நான் துருவலைங்க, பத்த பத்தையாக எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு பல்ஸ் போட்டு மிக்சியில் ஒரு பல்ஸ் போட்டு அதை வறுக்க போகிறோம். ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பூண்டை வந்து மிக்சி ஜாரில் ஒரே ஒரு பல்ஸ் தான் போட்டு எடுக்க போகிறோம். ஒரு பல்ஸ் போட்டு எடுத்திருக்கேன் இல்லைங்களா? இதை நம்ம ஆயிலில் நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். எண்ணெய் வாணலியில் எடுத்திருக்கேன். இதில் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லாவே கோல்டன் ப்ரௌனாக நல்லாவே வதங்கணும். நல்லா ஃப்ரை ஆயாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதே வாணலியில் கொஞ்சம் கூட எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். நல்லா கலர் மாறணுங்க, அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். உளுந்து நல்லா வறுபட்டாச்சு. இதையும் பூண்டு கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துட்டு பெருங்காயம் நல்லா பொரியட்டும். பெருங்காயமும் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், வதக்கிச்சு. அடுத்தது வரமிளகா நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாய் வறுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம தேங்காயை பொடி பொடியாக ஆக்கிக்க போகிறோம் மிக்சியில் போட்டு. மிளகாய் வறுத்தாச்சு. அதுக்குள்ள நம்ம தேங்காய் துருவின மாதிரி பொடி பண்ணிட்டோம் மிக்சியில். இதை போட்டு வறுக்க போகிறோம். வறுக்கணுங்க. இது கூடயே நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் செவக்க வறுக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் கூட ஆட் பண்ணிட்டோம்னா ட்ரை ரோஸ்ட் ஆகும்போது பொடி பண்ணும்போது உப்பு ஈவனாக இருக்கும். தேங்காவும் நல்லா ஃப்ரை ஆயாச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து குளிர்ந்ததுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாம். இந்த பொடி கொர கொரன்னு தான் இருக்கணும். இஷ்டப்படுறவங்க ஒரு சின்ன புளி துண்டு வச்சுக்கலாம். சின்ன புளி துண்டு இதுலேயே சூடுலேயே அப்படியே நல்லா இதாகிடும், கிறிஸ்பி ஆகிடும். எண்ணெய் ஊற்று கலக்கி இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Uma செல்வகுமார். நன்றி, வணக்கம்.